ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாருமே கல்யாண ஸ்டோரிக்காக காத்துட்டு இருப்பீங்க. இதனோட பார்ட் சிக்ஸ் தொடர்ச்சி இது. சரியா? கவனமாக பாருங்கள். என்கேஜ்மெண்ட் முடியுது. ரெண்டு வீட்லேயுமே என்ன பண்ணுறாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, தேவையானது எல்லாமே வாங்குறாங்க. நான் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, நீங்கள் இது இதெல்லாம் வாங்குங்க அப்படின்னு. அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி இப்படிலாம் இருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. மாற மாற என்ன செஞ்சுட்ருக்கோம், ஒரு இது பண்ணிகிட்டே இருக்கோம். அப்புறம் வந்து ஃபோன் கான்டாக்ட் நீங்களும் சொன்ன மாதிரி தான் நாங்கள் என்ன செஞ்சிடறோம், ஒரு ஃப்யூச்சரில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாற போகிறவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நாங்களே என்ன செய்கிறோம், ஃபோன்லாம் பேசி எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுறோம், ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சரியா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மேக்கப்புங்கிறது சுத்தமாக என்ன செய்யாது, பிடிக்காது. நான் தான் என்ன பண்ணுறேன், மேக்கப்புக்கு ஆள் வச்சு இது இது இப்படி இப்படி பண்ணணும், இது இது இப்படி பண்ணணுங்கிறத நான் தான் அவங்களுக்கு சொல்கிறேன். சரியா? அவங்க வந்து கல்யாணத்தில் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருந்தாங்க. மேக்கப் எல்லாமே இந்த சைடில் இருந்துகிட்ருக்கு. I think மேக்கப்புக்கும் பாதி ரூபாய் நான் தான் கொடுத்துருப்பேன் பார்த்துக்கோங்க. சரியா? அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இன்பிட்வீன் கேப்பில் கார்டெல்லாம் அடிக்க கொடுத்தோம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊர் சைடு எல்லாமே ஒரு வழக்கம் இருக்குது. கார்டு அடிக்கும்போது நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் வந்து எம்எஸ்சி எம்எட், அவங்க வந்து பிஎஸ்சி, அப்புறம் வந்து ஷார்ட் ஹேண்டு டைப்பிங் எல்லாமே முடிச்சிருக்காங்க. சரியா? என்னென்னா நம்ம ஊர் சைடில் உள்ள ஒரு பொதுவான ஒரு வழக்கம் என்னென்னா, இப்போ மாப்பிள்ளை வந்து குறைவாக படிச்சிருப்பாங்க, பொண்ணு நிறையா படிக்காமல் இருந் சாரி மாப்பிள்ளை குறைவாக படிச்சிருப்பாங்க, பொண்ணு அதிகமாக படிச்சிருக்கு அப்படின்னா கார்டில் என்ன செய்ய மாட்டாங்க, ஒன்லி ரெண்டு பேருக்குமே படிப்பு போட மாட்டாங்க. அதே நேரத்தில் மாப்பிள்ளை அதிகமாக படிச்சிருக்கு, பொண்ணு குறைவாக படிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக போடுவாங்க பார்த்துக்கோங்க. சரியா? அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் வந்து எனக்கு கார்டு அடித்தோம். அந்த கார்டை நான் தேடி பார்த்தேன் பார்த்துக்கோங்க, கிடைக்கல. கிடச்சுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, அந்த கார்டில் பார்த்தீங்கன்னா அவங்க பிஎஸ்சி படித்ததையும் போட்டிருக்கோம், நாங்கள் வந்து எம்எஸ்சி எம்எட். ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம்ல, நம்ம அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. ஆனால் அவங்க வீட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்ன பண்ணல, கார்டில் வந்து பேர் போடவே இல்லை. சாரி, பேர் போடலன்னு சொல்கிற பாருங்க, படித்ததை போடவே இல்லை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது. அதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் இருந்திருக்கும். அது மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே என்ன இருக்கணும், இந்த இதுக்கு இது பொருத்தங்கிறது இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், யோசிப்போம். சரியா? அந்த டைமில் அப்படி. அதுக்கப்புறம் வந்து கார்டெல்லாம் அடிக்கிறாங்க, கார்டெல்லாம் கொடுக்குறாங்க. நான் ரொம்ப கிராண்டாக என்ன பண்ணுறேன், எல்லாமே இது பண்ணுறேன் அது பண்ணுறேன். ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தங்க எப்படி ரெடி ஆவாங்களோ எல்லாமே நான் ரெடி ஆகிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. சரி, நீங்கள் எல்லாருமே நினச்சது மாதிரி கல்யாணமே என்ன செஞ்சிருது, முடிஞ்சிருது. சரியா? முடிஞ்சு எங்கள் ஊரில் இன்னொரு பழக்கமும் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டில் போய் ரொம்ப நாள் நிற்க மாட்டார்.
அ சரியா? இப்ப விருந்துக்கெல்லாம் போறாங்க அப்படின்னா, மாப்பிள்ளை கொண்டு விட்டுட்டு, அவங்க மாப்பிள்ளை வந்துருவாங்க. பொண்ணு தான் அவங்க வீட்ல நிப்பாங்க. சரியா? அந்தந்த டைமுக்கு மட்டும் போயிட்டு, போயிட்டு வருவாங்க. இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இது வந்து ஒரு சம்பிரதாயம். அஞ்சு நாள் நீங்க அங்கேயே தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்த நாளே என்ன ஆயாச்சு? நாங்க வந்து லாக் ஆயாச்சு. சரியா? அஞ்சு நாள் நாங்க. எனக்கு என்ன அ கையும் ஓடாது, காலும் ஓடாது. என்ன பண்ணது இன்னும் ஒண்ணுமே புரியல எனக்கு. சரியா? நானே என்ன செஞ்சாச்சு, போயாச்சு. வரவங்க போறவங்க கிட்ட எல்லாத்துட்டையும் அ எனக்கு ஒரு செயின் போட்டிருந்தேன் பார்த்துக்கோங்க. அஞ்சு பவுனுக்கு எனக்கு செயின் போட்டிருந்தாங்க. அதையும் ஆட்டி ஆட்டி வெளியே உட்காந்துருக்கேன். வர்றது போறவங்க எல்லாருமே என்கிட்ட என்ன என்னன்னு என்ன செஞ்சுட்டே இருக்காவ. கேட்டு கேட்டு அதாவது நல்லா விசாரிப்பாங்க பார்த்தீங்களா? அது எனக்கு கொஞ்சம் அஞ்சு நாள் அதுங்கும்போது கொஞ்சம் அன்ஈஸியா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் நீங்க நெறைய பேர் கேட்கலாம். அ அது நடந்துச்சா? இது நடந்துச்சான்லாம் நீங்க கேட்குறீங்க. எல்லாமே நடந்துச்சு. சரி, அதெல்லாம் வந்து நான் இதில கொச்சையா சொல்ல முடியாது. கல்யாணம் ஆகி நடக்க வேண்டியது எல்லாமே என்ன செய்யுது? நடக்குது. அது மாதிரி அம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு த ரெடி ஆகுறதுக்கு முன்னாடி ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து என்ன செஞ்சுக்கணும்? நல்லா செக் பண்ணிக்கணும். அதே மாரி பெண்கள் வந்து பிசிஓடி இருக்கா? பிசிஓஎஸ் இருக்காங்கிற அந்த பீரியட் ரிலேட்டடான இது எல்லாத்தையுமே என்ன செஞ்சுக்கணும்? நீங்க வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்க எடுத்துக்கோங்க. இல்லன்னா விட்டுருங்க. அதுக்குன்னு என்ன திட்ட வந்துராதீங்க. சரி, அத நம்ம நல்லா என்ன செஞ்சுக்கணும்? பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில நம்மளோட ஒரு சில சட்ட திட்டங்கள் எல்லாமே வந்து பெண்களுக்கு சாதகமா தான் நெறைய இருக்கும் பார்த்துக்கோங்க. அ நெறைய இருக்கும் மீன்ஸ் நீங்க உடனே தப்பா எடுத்துக்க வேண்டாம். இப்ப வரதட்சணை கொடுமைலாம் கேஸ் குடுக்குறது, அப்புறம் வந்து அதே மாரி சமுதாயத்திலயும் பார்த்துட்டீங்க அப்படின்னா, எனக்கு இந்த பையன் கூட வாழ பிடிக்கல. ஏன் அப்படின்னு கேட்டா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் வந்து ஆம்பளையே இல்லங்கிற ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டு போயிருவாங்க. ஓகேவா? உடனே வந்து இந்த சமுதாயம் வந்து அந்த பெண் சொல்லாத மட்டும் தான் என்ன செய்யும், கணக்குல எடுத்துக்குமே தவிர, அந்த ஆண வந்து கூனி குறுகி போக வச்சுரும். ஆனா இந்த காலத்துல எவ்வளோ பெண்களுக்கு பிசிஓடி இருக்கு, பிசிஓஎஸ் இருக்கு, அப்புறம் வந்து மென்ஸ்ட்ரலே வராம இருக்கிறவங்கலாம் ந நெறைய பேர் இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இவங்க எல்லாம் எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டபார்ன்னு தூக்கி பையனுக்கு மேல தூக்கி பழிய போட்டுருவாங்க. இது எல்லாமே உங்கவுங்க வீடுகள்ல, உங்கவுங்க வீட்டு பக்கத்துலலாம் நெறைய நடந்திருக்கும். மனசாட்சி தொட்டு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஸோ, அதனால கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறதுக்கு முன்னாடி இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அ அடுத்தது நம்ம கதைக்கு வருவோம். நம்ம வந்து அங்க விருந்துக்கு போயாச்சா, அடுத்தடுத்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னா என்ன செய்யுது, விருந்துக்கு போகக்கூடிய நாட்கள் வருது. சரியா? அப்ப விருந்துக்கெல்லாம் போறோம். எப்ப பார்த்தாலுமே எனக்கு என்னன்னா, அ நான் அனுபவிச்ச ஒரு மென்டல் டார்ச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலுமே அவங்க சொந்த பந்தங்கள் வீட்ல எல்லாத்துலயும் போய் நான் ஸ்டே பண்ணணும். எனக்கு அது அறவே பிடிக்கல. நம்மளுக்கு வந்து அ இப்ப அவங்களுக்கும் அந்த வீடு வந்து பழகியிருக்கும். நீங்க உடனே நினைக்கலாம், அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணி இங்க தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு. பொண்ணு கல்யாணம் பண்ணி வர்றது வந்து நம்ம வீட்டுக்கு தான் வராங்க. எங்க சொந்த பந்தங்கள்ல வீட்ல எல்லாம் போய் நம்ம எல்லாம் போய் என்ன செய்ய மாட்டோம், தங்க மாட்டோம், தங்க வைக்கவும் மாட்டோம். ஆனா இங்க அப்படி கிடையாது. இவங்க வந்து எல்லா சொந்த பந்தத்து வீட்லயுமே என்ன செய்யணும், ரெண்டு நாள் தங்கணும், மூணு நாள் தங்கணும். கேட்டா அது ஒரு முறை சம்பிரதாயம்னு சொல்லிக்கிட்டு இது பண்ணாங்க. எனக்கு அப்பவே கொஞ்சம் இதாச்சு.
இது வந்து என்னோட ஸ்டோரி தான். இதில் வந்து யாரையும் குறைய சொல்லலை, நான் என்னோட கதையை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகேவா? விருந்து மருந்து எல்லாம், விருந்து மருந்து மூணு நாளைக்கு முன்னாடி மூணு நாள் மாதிரி எல்லாமே முடியுது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, எப்படி சண்டைகள் ஆரம்பிக்குங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சரியா? ஓகே, இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களோட லைஃப்பில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்கனால கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.